அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு உயிர் உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு ஆடு ஆடு இதயம் இம் இதயம் ஈதல் ஈ தல் ஈதல் உறல் உர இல் உரல் ஊதல் �Ł-தல் ஏ எருது ஏ- ஏர் ஏ ஐ ஏ- ஐ ஐ ஐ ஐ ஐராபதம் ஐ ரா இம் ஐராவதம் ஓட்டகம் ஓ இம் ஒட்டகம் ஓ ஓ நாள் ஓ நா இன் ஓ நாள் ஔடதம் அவுட் ட த இம் அவுடதம் அக் எக்கு வாள் ஏ இக் கூ வா இல் எக்கு நன்றி குழந்தைகளே